சார் வணக்கம். சார், நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் எக்கனாமிக்ஸில் ஓகேங்களா, பொருளாதாரத்தில் முந்தைய ஆண்டில் கேட்கப்பட்ட வினாக்களை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஆல்ரெடி பொருளாதாரத்தில் கேட்கப்பட்ட வினாக்களுக்கு ஆல்ரெடி வீடியோ பதிவிட்டிருக்கோம். இது இரண்டாம் பாகம். ஓகேங்களா? சரி வாங்க சார், கிளாஸ் கண்டினியூ பண்ணுங்கள். விரைவு நீதிமன்றங்கள் டேஸ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பதினோராவது ஃபினான்ஸ் கமிஷன் படி தான் இதை ஏற்படுத்துனாங்க. ஓகே, லெவன்த்து ஃபினான்ஸ் கமிஷன் படி தான் இது ரெக்கமெண்ட் பண்ணி தான் இந்த விரைவு நீதிமன்றங்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு இந்த பதினஞ்சு அந்த கேப்பில் அது ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ஆயிரத்தி எட்நூறு விரைவு நீதிமன்றங்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்கள், மூத்த குடிமக்கள், ரொம்ப நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் கூடிய சீக்கிரத்தில் தீர்வு காணும் வகையில் இந்த நீதிமன்றங்களை ஏற்படுத்தப்பட்டாங்க. ஓகேங்களா? சார் அடுத்த கொஷின், கீழே சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியில் வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. சார் நூற்றி பத்து, விதி நூற்றி பத்து தான் பண மசோதா. ஓகேங்களா? ஸோ விதி நூற்றி பன்னிரெண்டு என்ன சார் அப்படின்னா, பட்ஜெட், வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்வதால் விதி நூற்றி பன்னெண்டின் கீழ் வருகிறது. ஓகேங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நூற்றி பதினேழு நிதி மசோதா. ஓகேங்களா? சரிங்க சார். அடுத்த கொஷின், இரண்டாவது ஐந்தாம் திட்டம் அதிக முன்னுரிமை அளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில்மயமாக்கலுக்கு. ஓகேங்களா? பன்னெண்டு ஃபைவ் இயர் பிளான் இருக்கும் இல்லைங்களா? அதில் முதல் ஐந்தாம் திட்டம் எதை முக்கியமாக நோக்கத்தை கொண்டது? வேளாண்மையை முக்கிய நோக்கம் கொண்டது. இரண்டாவது ஐந்தாம் திட்டம் நம்ம தொழில்மயமாக்குவதற்கு முக்கிய நோக்கத்தை கொண்டது. ஓகேங்களா? ஸோ வறுமை ஒழிப்புக்கு எந்த ஐந்தாம் திட்டம் அப்படின்னா ஐந்தாவது ஐந்தாம் திட்டம். ஓகேங்களா? கரிபி ஹட்டாகோ அப்படின்னு சொல்லி இந்தி மொழியில் குறிப்பிடுவார்கள். தமிழ வறுமையை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்தாவது ஐந்தாம் திட்டம் முக்கிய நோக்கம் கொண்டிருக்கும். ஓகேங்களா? இந்தியாவில் நிதி கொள்கை வடிவமைக்கிறது பின்வற்றில் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? Fiscal policy in India formulated by யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபினான்ஸ் கமிஷன் தான். ஓகேங்களா? நிதி அமைச்சகம் தான், மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ். ஓகேங்களா? நிதி அமைச்சகம் தான். ஸோ இந்த ஃபிசிக்கல் பாலிசி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா மானிட்டரி பாலிசி வந்து ஆர்பிஐ தான் கொண்டு வரும். ஓகேங்களா? ஸோ டி ஆப்ஷன் ஆர்பிஐ இருக்குது. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிட வேண்டாம். Fiscal policy is formulated by finance, ministry of finance. ஓகேங்களா? So monetary policy is formulated by R B I, Reserve Bank of India. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. So H Y V P high yield variety programme அப்படின்னு சொல்லுவாங்க. உயர் விளைச்சல் வகை திட்டத்தில் கீழ்கண்டவற்றுள் எந்த பயிர் உணவுப் பயிர் கீழ் வரவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கரும்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஓகேங்களா?
ஆரம்பத்தில் கோதுமை, சோளம், கம்பு, நெல் போன்ற பயிர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்த ஹை ஈல்டு வெரைட்டி ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஏழு மாவட்டங்களை வழிநடத்தும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஆர்டிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிநடத்தும் திட்டமாக இதை கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் அந்த ஏழு மாவட்டங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் முக்கியமாக நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படக்கூடிய தஞ்சை மாவட்டத்தில் இதை முதல் முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இதனுடைய வெற்றியை தொடர்ந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு அறுபத்தி ஏழாம் ஆண்டு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களால் பசுமை புரட்சி, கிரீன் ரிவால்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. The father of green revolution is யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் எஸ் சுவாமிநாதன். ஓகேங்களா? So doctor M S Swaminathan சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தாறு அறுபத்தி ஏழில் பசுமை புரட்சியை ஏற்படுத்து. ஓகேங்களா? இதனால் நிறைய வேலைவாய்ப்பு ஏற்பட்டது. ஓகேங்களா? வேளாணில் விளைபொருட்களுடைய தாக்கம் அதிகமாக ஏற்பட்டது. ஓகேங்களா? இந்திய அரிசி உற்பத்தி தன்னிறைவு அடைவதற்கான காரணமாக இருந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு அறுபத்தி ஏழில் பசுமை புரட்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால கடந்த அடுத்த பத்து வருடத்தில் இந்தியா அரிசி உற்பத்தியை தன்னிறைவு அடைய முடிஞ்சது. ஓகேங்களா? அது காரணமாக இந்த ஹெச் ஹெச்ஒய்விபி ப்ரோக்ராம் தான். ஓகேங்களா? சரிங்க சார், அடுத்த வீடியோ சார், அடுத்த கிளாஸ். மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவரிகள் புதிய வரியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. Goods and service tax, G S T அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதுதான் பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. ஓகேங்களா? ஸோ இதற்கு முன்னாடி நே நிறைய வரிகள் இருந்து அதை ரீஃபார்ம் பண்ணி ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை என்ற நோக்கத்தை கொண்டு தான் அந்த கருப்பொருளின் அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நூற்றி ஓராவது சட்டத்திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜிஎஸ்டி வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? அதுமாதிரி ஜிஎஸ்டியோட கவுன்சில் யார் அப்படின்னா மத்திய நிதி அமைச்சர் தான் ஜிஎஸ்டி கவுன்சிலோட தலைவராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்டி பற்றி நிறைய சொல்லிட்டு இருக்கேன் ஆல்ரெடி. இதுக்கு முன்னாடி இந்த எக்கனாமிக்ஸ் கிளாஸ் வீடியோஸ்லையும் நான் சொல்லியிருப்பேன், பார்த்துக்கோங்க. இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு சொல்கிறாங்க. Who is the chairman of planning commission of India அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி தான் பிளானிங் கமிஷனோட தலைவராக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு பிளானிங் கமிஷனோட தலைவர் யாருன்னா நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்களால் ஃபஸ்ட்டு பிளானிங் கமிஷனாக இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ பிளானிங் கமிஷனை ரீஃபார்ம் வந்து அதை ரீபாலிஸ் பண்ணிவிட்டு நிதி ஆயோக் திங்க் டேங்க், ஓகேங்களா, National Institution for Transforming India N I T I அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு கலன்களை கொண்டது. ஓகேங்களா? அது வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருப்பாங்க. ஓகே, அதனுடைய தலைவரும் யார் இருப்பாங்கன்னா பிரதம மந்திரி தான் அதனுடைய தலைவரும் செயல்படுவார். ஓகேங்களா? மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஒன்பதாவது ஐந்தாம் திட்டம். ஓகேங்களா? நைன்த் ஃபைவ் இயர் பிளான் தான் மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடலை முன்னெடுப்பு நடத்தப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளில் எஸ்டிஜி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பதினேழு கலன்களை கொண்டது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ். ஓகேங்களா? ஸோ செயற்பாடுகளை காண்பதற்கான முதன்மை நிறுவனம் எது அப்படின்னா நிதி ஆயோக் தான். எவ்ரி இயர் வந்து எஸ்டிஜியில் நிதி ஆயோக் தான் சொல்லுவோம், இந்த இடத்துல இது இருக்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஐந்தாவது பதினேழு கலன்கள் ஐந்தாவது கலன்கள் என்ன அப்படின்னா பாலின சமத்துவம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. அப்போ ஜெண்டர் ஈக்குவாலிட்டியில் இந்த வருடத்திற்கு எந்த தரத்தில் இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம் என்பதை அந்த ரேங்க் இண்டிகேட் பண்ணுறது எதுனா நிதி ஆயோக் தான் எவ்ரி இயர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது எக்கனாமிக்ஸ்க்கு ரிலவெண்ட்டான கொஷினாகவும் பார்க்கலாம், கரண்ட் அஃபேர்ஸ் ரிலவெண்ட்டான கொஷினாகவும் இது கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எஸ்டிஜியில் வந்து பதினேழு கலன்களில் ஒரு அஞ்சு கலன்கள் கொடுத்து பொருத்துக்களை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அது பொ ஒரு மூணு கொடுத்துட்டு அதில் ஏதோ ஒன்று இல்லாமல் பொருந்தாத இதுன்னு கேட்கறது வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இல்லை எஸ்டிஜி இண்டெக்ஸில் தமிழ்நாடு இன்றைக்கி ஜெண்டர் ஈக்குவாலிட்டியில் எந்த இடத்துல இருக்குது, வறுமையில் எந்த இடத்துல இருக்குது, போவர்ட்டியில். ஓகேங்களா? இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சார் அடுத்த கொஷின், அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. காரணம் பார்த்தீங்கன்னா இது ஏழை மக்களின் வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கூற்று, அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஆமாம், அத்தியாவசிய பொருட்களுடைய அந்த பேசிக் நீட்ஸ் ஆஃப், ஓகேங்களா, அதெல்லாமே கண்டிப்பாக என்ன பண்ணுது, அதிகரித்து வர்றதுனால ஏழை மக்களின் வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது. ஓகேங்களா? ஸோ கூற்றும் சரி, ஆனால் ஆறு என்பது சரியான விளக்கம் அல்ல. ஓகேங்களா? ஸோ மேலே வந்து ஒரு பண்டங்களை பற்றி பேசியிருக்காங்க, புரியுதுங்களா? சரி, அடுத்த கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் வணிக வரி அமுல்படுத்திய நாடு எதுனா பிரான்ஸ் நாடு. இது திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய வினா சார். ஜிஎஸ்டியை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எதுனா பிரான்ஸ். ஜிஎஸ்டியை எந்த மாதிரி நாட்டிலிருந்து நாம் அடிப்படையாக பயன்படுத்தப்படுகிறோம்னா கனடா நாட்டை இந்தியா வந்து பின்பற்றப்படுகிறது. இதுவும் கேட்கக்கூடிய வினாக்கள் தான். ஓகேங்களா? ஏன்னா அறுபது நாடுகளிலிருந்து அறுபத்தி நாலு லட்சம் செலவு பண்ணி இந்தியன் அரசியலமைப்பு எப்படி ரீஃபார்ம் பண்ணாங்களோ அதுபோல் தான் ஜிஎஸ்டியும் வேறொரு நாட்டில் பயன்படுத்திய கொண்டு தான் நம்ம இங்கே பயன்படுத்தி வரோம். இந்தியா எந்த நாட்டை பின்பற்றி வருகிறது என்றால் கனடா நாட்டை பின்பற்றி வருகிறது. ஓகேங்களா? ஜிஎஸ்டி தினம் எப்படின்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஒரே நாடு ஒரே சந்தை ஒரே வரி. ஓகேங்களா? One tax one nation one அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய கருப்பொருள். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. சரிங்க சார், வீடியோ வச்சு ரொம்ப நன்றி சார். ஆல்ரெடி நம்ம சேனலில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தொடர்ந்து கண்டினியூவாக போட்டு வரோம். ஓகேங்களா? ஒரு தமிழும் ஒரு சைடு எக்கனாமிக்ஸ் கொஷின்ஸு, ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி போட்டுருவோம் சார். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வச்சோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கொஷினோட உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா? Okay sir, thank you.